என்னுடைய பேர் ஆர் உதயகுமார். தொண்ணூற்றி எட்டாவது வார்டுடைய மாமன்ற உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அருகில் இருப்பவர் என்னுடைய சகோதரர் குணசேகரன், தொண்ணூற்றி ஆறாவது வார்டுடைய மாமன்ற உறுப்பினராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எங்களுடைய தொண்ணூற்றி ஆறாவது வார்டு, தொண்ணூற்றி எட்டாவது வார்டு பொதுமக்களுக்காக இன்றைய தினம் பிவிஜி மஹால் என்ற போத்தனூர் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய மஹாலில் முதலமைச்சருடைய உங்களுடன் ஸ்டாலின் என்கிற மிகச் சிறப்பான ஒரு திட்டத்தை இன்றைய தினம் வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளோம். இதில் மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து பலனடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறக்கூடிய மகளிர்கள் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைய தினம் வந்து மனு அளித்திருக்கிறார்கள். எங்களுடைய தமிழக முதல்வருடைய சிறப்பான ஒரு திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் ஏராளமான மக்கள் வந்து மகிழ்ச்சியுடன் இந்த இந்த திட்டத்தில் பங்கேற்று சென்றார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கான அனைத்து பணிகளையும் மாநகராட்சி சார்பாக எங்களுடைய மாநகராட்சி ஆணையாளர் உள்ளிட்டு அனைவரும் செய்து கொடுத்துள்ளார்கள். குறிப்பாக இன்றைய தினம் காலையில் எங்களுடைய மாநகராட்சி மேயர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார்கள். உடன் துணை மேயர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்தார்கள். உடன் எங்களுடைய கோவை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து மிகவும் சிறப்பித்து கொடுத்தார்கள். ஸோ அந்த வகையில் இந்த இந்த இன்றைய தினம் அந்த நிகழ்ச்சி மிகவும் வெற்றிகரமாக நடந்தது. இது நடத்தி கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய இரு வார்டு சார்பாக தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டாவது வார்டு மக்கள் சார்பாக எங்களுடைய மகிழ்ச்சிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பேர் வந்து குணசேகரங்க, தொண்ணூத்தாறு வார்டு கவுன்சிலர். இன்னைக்கு வந்து தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு வார்டில் வந்து மக்களோட முதல்வர்னு சொல்லி இந்த திட்டம் வந்து மக்களுக்கு நல்ல முறையில் பயனடைஞ்சிருக்காங்க மக்கள். இதுக்காக வந்து எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் மக்கள் சார்பாகவும் தொண்ணூத்தாறு வார்டு தொண்ணூத்தெட்டாவது மக்கள் சார்பாக தளபதி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி எனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மக்களுக்கு அந்த அத்தனை திட்டங்களும் இன்னைக்கு ஒரே நாளில் வந்து போய் சேர்ந்ததை வந்து எங்கள் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியை வந்து சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. மகளிர் உரிமை திட்டமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு பேர் வந்து ரெண்டு வார்டுலையும் சேர்ந்து பயனடைஞ்சிருக்காங்க. மற்ற பட்டா மாறுதல் சிட்டா இந்த இதுகளெல்லாம் வந்து உடனுக்குடனே நடைபெற்றனால மக்கள் வந்து நம்ம தளபதி மேலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்த தளபதிக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்கோம். தொண்ணூத்தாறாவது தொண்ணூத்தெட்டாவது மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.